ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு லட்ச ரூபா வந்து நம்ம எப்படி வந்து சூப்பராக வந்து சேமிக்கலாம், ரொம்ப ஈஸியாக சுலபமாக சேமிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வந்து சேமிக்கணும் அப்படின்னு வந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா உடனே நம்ம செய்யக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா அதை உடனே வந்து பண்ணணும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா நம்ம எங்கே சேமிக்கிறோம், எவ்வளோ சேமிக்க போகிறோம், எவ்வளோ காலத்தில் சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். இன்னொரு விஷயம், குறுகிய காலத்தில் எப்படி அதிகமாக லாபம் வந்து கிடைக்கிற மாதிரி நம்ம சேமிக்கிறது, ப்ளஸ் சேஃபான ரிட்டர்ன்ஸ், திரும்பி நம்ம சேமிக்கக்கூடிய பொருள் வந்து நமக்கு சேஃபாக வந்து ரிட்டர்ன் ஆகணும். ஸோ அதையுமே ரொம்ப முக்கியம் கருத்தில் வச்சுக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இந்த இதில் வந்து நான் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு மெத்தட்ஸில் வந்து சொல்லியிருக்கேன். அதாவது நம்ம சேமிப்பை வந்து சேமிப்போடு ஸ்டாப் பண்ணாமல் நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போகிறதுனால நமக்கு என்ன விதமான லாபம் கிடைக்கிது, எவ்வளோ லாபம் கிடைக்கிது அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட் மெத்தட் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டார்கெட் அமௌண்ட் அப்படின்னா ஒன் லேக். அந்த ஒன் லேக்கை வந்து ஒன் இயரில் சேமிக்கலாம், இல்லை த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸில், இல்லை ஃபிஃப்டி டூ வீக்ஸில். ஏன்னா நம்மளுக்கு எல்லாருக்குமே வந்து சேலரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரே மாதிரி இருக்காது. ஸோ ஒருத்தருக்கு மந்த்லி சேலரியாக இருக்கும், ஒருத்தருக்கு டெய்லி சேலரியாக இருக்கும், ஸோ இல்லை வீக்லி சேலரி இருக்கும். ஸோ அவங்க எல்லா அவங்க எல்லாத்துக்குமே கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட்ஸ் வந்து எடுத்து வைக்கணும். அதாவது நீங்கள் மந்த்லி இயர்லி இவ்வளோ சேமிக்கணும் அப்படிங்க, மந்த்லி சேலரியாக இருக்கீங்க அப்படிங்கும்போது நம்மளோட மந்த்லி வந்து இவ்வளோ டார்கெட்டு ஒன் லேக் நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறப்ப ஒரு எட்டாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி நாலு ரூபா நம்ம எடுத்து வச்சோம், மாதம் மாதம் நம்ம ஒதுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஒன் லேக்கை வந்து அடைஞ்சிடலாம். அதே மாதிரி இப்போ நீங்கள் டெய்லி சேலரியாக இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒன் டேக்கு பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபா எடுத்து வச்சோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு இரநூத்தி எழுபத்தி நாலு ரூபா நீங்கள் எடுத்து வச்சிங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வந்து பத்து ரூபா கிட்ட நம்மளால் எடுத்துட முடியும். ஸோ வார சம்பளமாக இருக்கீங்க அப்படிங்கிறம்போது ஒரு வாரத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு ரூபா நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா ஃபிஃப்டி டூ வீக்ஸில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் ரூபா கிட்ட நம்மளால் வந்து சேவ் பண்ண முடியும். இது வந்து ஃபஸ்ட் மெத்தடு. இது வந்து நம்ம வந்து எனக்கு வந்து கண்டினியூவாக வந்து அமௌண்ட் கிடைக்காது, எனக்கு வந்து எப்பயாவது தான் கிடைக்கும், அந்த அமௌண்ட்ஸை தான் என்னால் சேவ் பண்ண முடியும், எனக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட டைமிங்கில் வந்து கரெக்டான ஒரு விஷயம் வந்து கிடைக்காது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம வீட்டிலேயே வந்து நம்ம கிடைக்கக்கூடிய அமௌண்ட்ஸை ஏதாவது ஒரு பர்ஸ்லேயோ இல்லை ஒரு உண்டியல்லையோ நம்ம வந்து போட்டு நம்ம சேவ் பண்ணி வைக்கலாம். இல்லை எனக்கு வந்து கன்ஃபார்ம் வந்து இந்த அமௌண்ட் வந்து எனக்கு டெய்லி வந்து ரெகுலராக வந்து எடுத்து வைக்க முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி வீட்டிலையோ உண்டியல்லையோ இதில் பண்ணும்போது என்ன ஆகும்னா நம்ம போட்ட அமௌண்ட் மட்டும்தான் இருக்கும், நமக்கு எக்ஸ்ட்ரா எந்த ஒரு கிரெடிட்டும் கிடைக்காது. அதில் வேறு எதுலையாவது இன்வெஸ்ட் பண்ணுறது மூலியமாக நமக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட்ஸ் வந்து எக்ஸ்ட்ராவாக கிடைக்கிது, ஸோ நமக்கு அதில் எவ்வளோ லாபகரம் அப்படிங்கிறத செகண்ட் மெத்தடு. சேமிப்பை வந்து சேமிப்போடு நிறுத்திடாமல் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஒன் இயரில் எவ்வளோ இது கிடைக்கிது இதே சேம் அமௌண்ட்டுக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஒன் இயரில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஆர்டி வந்து நம்ம ஓப்பன் பண்ணுறோம். ஒன் இயர் ஆர்டினா ஒன் இயர் ஆர்டியை பொறுத்த அளவில் வந்து பேங்க்ஸில் தான் அவைலபிலிட்டிஸ் இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸில் இல்லை.
இப்போ நான் இதில் சொல்லியிருக்க டீட்டெயில்ஸ் வந்து இந்தியன் பேங்க்கில் இருக்க டீட்டெயில்ஸ் தான் சொல்லியிருக்கேன். இந்தியன் பேங்க்கில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இயரில் பார்த்தீங்கன்னா லெஸ் தென் டூ இயர்ஸ்க்குள்ளே, அதாவது ஒன் இயர்க்கு மேலே டூ இயர்ஸ்க்குள்ளே வந்து இருக்கிறவங்களுக்கு six point seven zero percentage வந்து இன்ட்ரெஸ்ட் இப்போ வந்து தராங்க. ஸோ அப் இது வந்து பேங்க்ஸை பொறுத்து வேரியஸ் ஆகும். அதாவது கூடுதலாகவும் கிடைக்கலாம், இல்லை குறைதலாகவும் இருக்கலாம். ஸோ அதை பார்த்துக்கணும். ஒன் டேக்கு நம்ம இரநூத்தி எழுபத்தெட்டு ரூபா எடுத்து வச்சோம் அப்படின்னா முப்பது நாட்கள், அதாவது ஒன் மந்த்துக்கு முப்பது நாள் இதை தொடர்ந்து நம்ம எடுத்து வச்சோம் அப்படின்னா ஒரு மாதத்துக்கு எட்டாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபா நமக்கு வந்து சேவ் பண்ண முடியும். நம்மளுக்கு இந்த ஆர்டியை பொறுத்தளவில் வந்து எல்லாருக்குமே தெரியும், ஆர்டி வந்து ரொம்ப சேஃபானது. ப்ளஸ் நமக்கு ஈஸியாக இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். கூட்டு வட்டி முறைங்கிறனால நமக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். இதை மந்த்லி வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே வரோம் அப்படிங்கிற போது, ஆர்டிஐயில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டே வரோம் அப்படிங்கிறல இது வந்து எட்டாயிரத்தி முந்நூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற. ஏன்னா ஆர்டியை பொறுத்தளவு வந்து மல்டிபிள்ஸ் ஆஃப் ஹண்ட்ரட்ஸாக தான் வந்து நம்மளால் வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து எட்டாயிரத்தி முந்நூறுரூவா இன்வெஸ்ட் பண்ணிட்டு மிச்சம் ஃபார்ட்டி ருபீஸை வந்து உண்டியல்லையோ இதுலையோ வந்து நம்ம போட்டுக்கலாம். எட்டாயிரத்தி முந்நூறுரூவா நம்ம போட்டோம் அப்படின்னா மாதம் மாதம் வந்து கட்டிகிட்டே வந்தோம் அப்படின்னா நமக்கு தொண்ணூத்தொம்போதாயிரத்தி அறநூறுபா நம்ம கட்டியிருப்போம். நமக்கு அதுக்கு இன்ட்ரெஸ்ட் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மூவாயிரத்தி அறநூற்றி அறுபத்தெட்டு ரூபா கிடைக்கும். டோட்டலாக ஒரு லட்சத்தி மூவாயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டு ரூபா சாலிடாக இந்த அமௌண்ட், அதாவது மூவாயிரத்தி அறநூற்றி அறுபத்தெட்டு ரூபா அப்படியே நமக்கு வந்து லாபமாக வந்து கிடைக்கும். இதனால தான் வந்து நம்ம சேமிப்பை சேமிப்போடு ஸ்டாப் பண்ணிடாமல் அடுத்த கட்ட லெவல் இன்வெஸ்ட் பண்ணுறோம். இன்வெஸ்ட் பண்ணுறது மூலிமா ஒரு மூவாயிரத்தி அறநூற்றி அறுபத்தெட்டு ரூபா அதே சேம் அமௌண்ட்டு சேம் பீரியடில் நம்ம வீட்டில் வைக்கிறதுக்கும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் எவ்வளோ ஒரு இதாக இருக்குதுன்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆர்டியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் கண்டினியூவாக பண்ண முடியும் அப்படின்னா மட்டும் போடுங்க. ஏன் அப்படின்னா தவணைகள் வந்து கரெக்டாக பண்ணால் தான் நம்மளுக்கு இதில் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். நீங்கள் தவறும் பட்சத்தில் நீங்கள் அதை திரும்பியும் பணம் கட்டி நீங்கள் ரீஆக்டிவேட் பண்ணணும். அது பண்ண முடியாத பட்ச பண்ண முடியாது அப்படின்லாம் சூழ்நிலை இருக்குது அப்படின்னா அது வேஸ்ட்டாக போய்டும். ஸோ உங்களால் இதை கண்டினியூவாக பண்ண முடியும், நான் ரெகுலராக பண்ணுவேன் அப்படின்னா மட்டும் இதை சூஸ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ஃபஸ்ட் மெத்தடை நீங்கள் வந்து மாதம் மாதமோ இல்லை டெய்லியோ உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அதுக்கு தகுந்தாப்புல எடுத்து வைக்கலாம். இப்போ நான் சொன்னக்கூடிய இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்து உங்களுக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம Shiknisha சேனலை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் tata bye from Shiknisha. Thanks for வாட்சிங்.